இதுல லவ் மேரேஜுங்கிறது எப்படி சார்? அரேஞ்சுடுங்கிறது நம்ம வீட்டில் பெரியவங்க பார்க்குறாங்க, பெரியவங்க பார்த்து ரெண்டு வீட்டு சம்மதத்தோட நடந்தாலும் இந்த பெண் இவனோடு வாழணும்ன்றது இவங்க பிறக்கும் போதும் சரி, இந்த பையன் பிறக்கும் போதும் சரி இருக்கு இல்லைங்களா? இதே லவ்ல எப்படி இதுவாகும் சார்? காதல் திருமணம் என்பதுல எப்படி ஒரு கிரக நிலைகள் எந்த மாதிரி வேலை செய்யுது?
சார் இல்லை, இந்த ஜாதகத்தை பார்த்த உடனேயே சொல்லிடலாம், இந்த ஆணோ இந்த பெண்ணோ நிச்சயமா லவ் மேரேஜ் தான் பண்ண போறாங்க அப்படின்னு பெற்றவங்க முதல்ல சொல்லிடலாம்.
ம். ம். ம்.
பார்த்தோன்னே ஜாதகம் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும்ல, இந்த 5ஆம் இடம் 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டாலும் 5ஆம் இடம் 7ஆம் இடம் மிக அருமையான ஒரு கிரகங்கள் அமைஞ்சு சீக்கிரம் திருமணத்தை பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தாலும் 5ஆம் இடம் 7ஆம் இடம் தான் லவ் மேரேஜ்னாக்க.
ஓகே.
அந்த இடமும் அந்த ஸ்தானமும் அந்த இடத்துக்குரிய கிரகங்களும் மிக சிறப்பாக இருந்தால் நடந்துடும்.
ம்.
இதை வந்தவுடனே சொல்லிடுவோம், அம்மா உங்களுடைய பொண்ணு வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்க, நீங்கள் கவனமாக இருந்துங்க. அதுக்கப்புறம் இதை வந்து சொல்லாமல் விட்டுட்டு வச்சுங்களேன், திடீர்னு அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அவங்களால அதை ஏற்றுக்க முடியாது. இதை எடுத்து சொல்லிட்டோம்னா ப்ரீகாஷனா, ஓ இப்படி நடக்க போதா, நம்ம இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்குவோம், இந்த மாதிரி கொண்டு போய் குடும்பத்தை இப்படி கொண்டு போகணும், மகளை இப்படி நான் வழி நடத்தணும் முயற்சி பண்ணாங்க இல்லையா, அதுக்கு நம்ம எடுத்து சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
ம்.